ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
12,500 ஐயா. 12,500 ரூவா.
12,500 ரூபா.
ஆமாம்.
ரெண்டு ஆடு குட்டி பொட்டையா?
ஒரு கிடா, ஒரு பொட்டை,
ஆ ஆ. இது ஆடு எத்தனை பல்லு?
4 பிள்ளைங்கய்யா.
4 பல்லு.
ஆமாம்
பழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வழக்கத்தையா.
எந்த ஊருக்கு?
இங்கே காரசரியா, தெற்கு காரசரி.
ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லையா இன்னைக்கு.
ஆ
ரேட்டுக்கு பரவாயில்ல. நல்ல நாள் இருக்கா இப்போ வருதுல்ல, மாட்டு பொங்கல் வருதுல்ல, அதுக்காட்டியும் கொஞ்சம் ரேட்டு இப்போதைக்கு பரவாயில்ல.
ஆ.
இனி அதுக்கப்புறம் போக போக ரேட்டு எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல.
இப்போயே வாங்கிட்டிய?
ஆமாம், இப்பயே வாங்கிட்டோம்.
இறங்காம அப்படியே கொண்டு நான் ஒரு கிடாய போட்டால் கத்துன்றக்காண்டி தான் இது பண்ணி அந்த கிடாயெல்லாம் அவன் 13.5 கேட்டு கொடுக்கலையா. நான் வாங்கினதே 14,000 எங்கன்னு நிற்கிது வண்டி? எடுத்துட்டு வாங்க அப்படியே லேசா. ஆமாம்,
முடிச்சேண்ணா
இது 11.5.
ஒரு கிடா கடைக்கு.
ஒரு கிடாய் 11.5 ரேட்டு. ஆமாம், எடைக்கு
ஆ. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
இன்னைக்கு பரவாயில்ல.
ஆ. ஓ, கடை கறி கடைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், இன்னும் அடுத்த வாரம் ரொம்ப சுள்ளுன்னு இருக்கும். ஆமாம், கறி கடைக்கு வாங்கி.
எந்த ஊருண்ணா?
சோல்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆ. எத்தனை கடை வாங்கிட்டு போகிறாருண்ணா?
6 கிடாயில.
6.
ஆ,
ரேட்டு பரவாயில்லையா?
ஏன்னா எனக்கு இதில் 2500 ரூபாய்க்கு மேலே நட்டம்னு.
அப்படியா?
இன்னைக்கு ரொம்ப மோசம்ண்ணே சந்தை.
ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விடுறீங்களா?
அப்புறம் இதை வாங்கி அப்புறம் அடுத்த சந்தை அடுத்த சந்தை மாறிக்கிட்டே இருப்போம்ல, அவ்வளோதான் தள்ளி விட்டு போகிறேன்.
ஆ.
ஒன்றும் இல்லை.
சரி, ஆமாம், நம்ம ரெகுலர் வியாபாரி தான்.
ஒரு வியாபாரி தானே அண்ணா?
5000 செத்து அள்ளி போட்டு வந்திருக்காங்க. கூலம் இல்லையா?
கூலத்தை தான் இன்னைக்கு ஏத்தாம விட்டுட்டேன்.
கூலம் போட்டு வரணும்ப்பா.
ஒன்று ரெண்டு என்ன
வருது வெளியில். அண்ணா, இது எவ்வளோக்கு முடிச்சியா?
26.
சந்தையிலே பெரிய கடா.
சந்தையிலேயே பெரிய கிடா. இந்த மாதிரி கிடா இன்னைக்கு தான் பார்த்துருக்கு.
ஆ. ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட் 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ. பல்லு?
பள்ளி சேர்ந்துருச்சு.
ஆ. 26,000.
ஆமாம்,
கட் நல்ல ரேட்டாண்ணா?
நல்ல ரேட் இன்னைக்கு.
ஆ.
போன வாரம் ஒன்றும் வாங்க முடியல.
ம்.
இந்த வாரம் நாள்
அங்கேருந்து ராமநாதபுரத்துலேருந்து வாரியெல்லாம் கட்டுப்படி ஆமாண்ணா?
கட்டுப்படி ஆகு. நம்ம தானே டிரைவரு.
ஆ. ஓ, சொந்த வண்டி.
சம்பளத்துக்கு யாரையுமே போடலை.
ஆ, அதனால தான் கட்டுப்படி ஆகும்.
ஆமா.
இந்த ஏற்றிடுவாங்க, அப்படியே ஏற்றி கட்டு இப்படி.
எட்டயபுரம் குட்டியா?
நம்ம பருத்திப்பாடு
இது எங்குள்ள குட்டிண்ணா?
பருத்திப்பாடு பருத்திப்பாடு குட்டி போகிறோம்.
ஆ, எவ்வளோண்ணா ஜோடி?
ஒரே 6 ரூபா சொல்லுதான், ஒரு ஆளும் கேட்க மாட்டேங்காங்க. 500 ரூபா சொல்லுதான், ஒரு ஆளும் கேட்க மாட்டேன்.
6500.
குட்டியை ஒட்டை குட்டியும் கிடா குட்டியும் கலந்து கிடக்கு.
பொட்டை குட்டியா? ஆ, விலை இல்லை.
விலை இல்லை, 4 ரூபாய்க்கு கேள்வி. திரும்ப யாரும் கேட்பாங்கன்னு பார்க்க ஒரு பாட்டியும் கேட்க மாட்டேன். ஒரு 5 ரூபாய்க்கு கேட்டாலும் குட்டி கொடுத்தலாம் பார்க்க கேட்க மாட்டேங்காங்க. என்ன செய்ய, குட்டியை கொண்டு குட்டியை போட்டிருக்கோம்.
பொங்கல் கல்யாணமோ? பொங்கல் கல்யாணமோ?
பொங்கலோட தான் நம்ம விற்குங்காங்க. கிறிஸ்து நேற்றனா இது முடிஞ்சிருக்கு வருஷப்பிறப்பு.
ஆமாம்.
நம்ம பொங்கல் தான் குட்டி விற்குங்க.
ஆ,
மாதிரி என்ன செய்ய, அதான் வச்சு முடிச்சுக்கிட்டு நிற்க. என்னடா செய்ய, எப்பவும் போகும் நம்மளை விட்டுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு போக மாட்டேங்குது.
இல்லை, மழையில் நிறைய ஆடு போயிடுச்சோ?
மழையில் ஏகப்பட்ட சேதம்லாம் ஆச்சு. ஒரே மழைல ஞாயிற்றுக்கிழமைக்கு பெஞ்ச மழையில பொத்து பொத்துன்னு விழுந்துட்டு.
ஆ ஆ,
நம்ம நானும் ஆடு வச்சிருக்கோம். 25 ஆடு மொம்பா போச்சேன்.
25 ஆடு.
25 ஆடு போயிட்டு ஊரில் அந்த நிவாரண உதவி எழுதி கொடுத்துருக்கு.
ஆ ஆ,
வருதோ என்னமோ தெரியல. ஓட்டா கட்டாலாம் எடுத்து தெளிவாக கொடுத்துருக்கோம்.
ம், நிறைய பேருக்கு ஆடு போயிட்டா?
நிறைய பேருக்கு போயிட்டு அநேகமானவன் மாட்டவன் பூரா போயிட்டான்.
ஆ,
ஆனால் போகாதவன் எவன் யாருமே கிடையாது. சிலவனுக்கு குறைய பேருக்கும் சிலவனுக்கு அதிகமாக போயிருக்கு.
எவ்வளவுன்னு கொடுத்தா ஓட்டால தான்ப்பா ரேட்டை சொல்லணும்லாப்பா. ஆ, கண்ணு குட்டின்னா கண்ணு குட்டியாப்பா.
கொஞ்ச நாளா எவ்வளோண்ணா?
13,000
13,000. ஆடு எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
40 கிலோ வர்ற மாதிரி இருக்கும்.
40 கிலோ. பல்லு
பல்லு சேர்ந்துட்டு,
சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்து
ம், எவ்வளோக்கு முடிஞ்சுது?
13,000
13,000. நல்ல ரேட்லண்ணா
நல்ல ரேட். சௌரியம் வாங்குறவங்களுக்கு சௌரியம்.
வாங்குறவங்களுக்கு. எவ்வளோக்கு?
14 14 14,000த்துக்கு முடிச்சிருக்கு.
14,000த்துக்கு முடிஞ்சிருக்கு.
அவிய 15 16 சொல்லிட்டு இருந்தா வர இப்போ லாஸ்ட்டாக வர இப்போ 13 வச்சு 13 ரூபா வச்சு வர இப்போ 14 ரூபாய்க்கு வர கொடுத்துருக்கு. உங்க மதிப்பை சொல்லுங்க கேட்போம். ஆனால் நாங்கள் ஓப்பனாக.
என்னடி என்ன சேனலு?
இது என்ன குட்டி?
ஆ, இது கண்ணு கருப்பு.
என்ன குட்டி? ஆ, குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
இது ஜோடி 7.
ஜோடி 7000. வளர்க்க கொண்டு போறீங்களா?
வளர்க்க வீட்டில் ஆடு கிடக்கு.
ஆ, எந்த ஊருக்கு?
அம்பாசமுத்திரம் மன்னார் கோயில்.
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ,
ரேட்டு கூடவா குறையவா?
இல்லை, குட்டிக்கு நல்ல ரேட்டு தான், தானமான ரேட்டு.
எப்படி?
ஆமாம், அவங்களும் துட்டு கொடுத்தா வாங்கிட்டு வந்துருப்பாங்க அங்கே.
நார்மலான ரேட். ஆ,
அவன் 500 ரூவா சம்பளம் பார்ப்பாங்க. இதுதான்.
நல்ல வளர்ப்பு குட்டியா?
ஆமாம், இது கண்ணு கருப்பு, இது பொட்டு குட்டி.
உங்களை மாதிரி ரெண்டு பேரும் தான் போதுமாப்பா.
வாங்கியிருக்கீங்களா?
கொடுக்க கொண்டாந்தேன்.
கொடுக்க கொண்டு வந்துடலா?
ஆமாம், 4 பல்லு.
எத்தனை பல்லு கிடாயி? 4 பல்லு.
ஆ, 25 கிலோ இருக்கும்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
25 கிலோ.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க?
ஆ, 18 ரூபா சொன்னேன்.
18,000.
ஆமாம், 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்கு? ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
15 ரூபா 17 ரூபான்னா கொடுத்துருவேன்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ, 17 ரூபா.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் இல்லையே, செல் கிடையாது.
655.
இதெல்லாம் அவ்வளோ
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மேலே பண்ணிட்டு போகலாம்.
ஆ, எத்தனை கொண்டு வந்தியா?
9 என்ன கொண்டாந்தோம்.
ஆ
9ல 8 வித்தாச்சு, 1 இன்னைக்கு.
ஆ, ஒன்று இன்னைக்கு ரேட்டு பரவாயில்லையா இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு
ஆ, ஏதோ கிடைக்கும்.
கடைக்கு, அவ்வளோதான்.
ஆ, பெரிய எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்காம ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ, சும்மாவும் இருக்க முடியாது.
சும்மா இருக்க முடியாது, நம்ம தொழில் பார்த்தாலும் பார்த்துட்டு தானே இருக்கணும்.
ஆமாம். ஆ, அது என்ன பொட்டுக்குட்டியா?
ஏன்னா இல்லை, இது நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
ஆமாம்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஏன்னா ஜோடி 8 ரூபா சொல்லுது.
8,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 6500.
6,500. எவ்வளோ வந்தால் குடிப்பியா?
7000 தான் கொடுத்துருவோம்.
ஜோடி 7,000.
7000 தான் கொடுத்துருவோம்.
எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது 3 மாத குட்டி.
3 மாதம் குட்டி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இது மேக்ஸிமம் ஒரு வருஷம் வளர்த்தா ஒரு 10-12,000 ரூபாய்க்கு.
ஆ
ஒரு 10 மாதம் வளர்க்கணும்.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
94 42 94 74 32.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் விட்டலாபுரம்.
விட்லாபுரம்.
ஆமாம்,
இந்த மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிடலாம். ஃபோன் அடித்தாலே போதும்.
ஆ.
என்ன கிடா எத்தனை பல்லு கிடா?
ரெண்டு பல்லு கிடா.
2 பல்லு கிடா. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
35 கிலோ இருக்கும்.
35 கிலோ. எவ்வளோ சொன்னீங்க?
40,000 சொன்னேன்.
40,000. கேள்வி எவ்வளோ இருக்கு?
28 ரூபாய்க்கு கேட்காங்க.
28. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
30 ரூபா வந்தா கூட
30,000 வந்தால் கொடுத்துறிய. அது ரேட்டு இல்லையாண்ணா?
விலைவாசி கம்மி தான்.
கம்மி.
பொங்கல் வருஷம் பிறந்திருக்கலாம்.
ஆ
இன்னும் 15 நாள் போனால் விலைவாசி இருக்கும்.
ஆ செல் நம்பர் சொல்லுங்களா.
95 24 13 80 10.
எங்கே இருந்து கொண்டு வந்தீங்க?
இதில் பவர் சத்திரம்.
ஓ சரி. இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
மாட்டை வாரம் அடிக்கடி இருக்காது. இருக்குன்னு தான் சொல்ல மாட்டோம்.
வேற கவுரு நீளமான கவுரு இருந்துச்சுல ரெண்டு மூணு.
இது இருக்கு, இது போடும், சரி வரும். வியாபாரி அவரை காட்ட போய்.
மரி எவ்வளவு சொன்ன?
19 ரூபா வரை கேட்டிருக்காங்க. மேலே ஒரு 1000 ரூபா வந்தால் விட்டுடலாம்.
20,000 கிடா.
20,000 ரூபா கிலோ 30 கிலோ கறி இருக்கு.
எத்தனை பல்லு கிடா? எத்தனை பல்லு கிடா?
பல்லு இன்னும் போடலை.
ஆ, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்புக்கு நல்ல வளர்ப்பு.
ஆ,
அடுத்து பெருநாளோட விற்றா கிடா 40 ரூபாய்க்கு அழகாக விற்கலாம்.
இது பொட்டு குட்டியா?
பொட்டுக்குட்டி 8000 பொட்டுக்குட்டி.
எட்டயபுரம் குட்டி. ரேட்டு கம்மியாக தான் போகுதா?
ஆமாம், இப்போ ரேட்டு கம்மி தான். கறி 27 கிலோ கறி வரும்.
ஆ,
19,000 தான் கேட்குறாங்க. 20 ரூபா வந்தால் வித்துடலாம்.
கிடா நல்லா அழகா இருக்குல்ல?
அம்மா கிடா நல்ல கிடா தான்.
என்ன கிடா நாட்டு கிடா.
ஆட்டுக்கிடாம
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலை.
பல்லு போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆமாம் ஆமாம், பல் போடலை.
ஆ, எவ்வளோ சொல்றீங்க?
நான் 11 ரூபா சொன்னேன். 11.5. ஆமாம், 500 சொன்னேன்.
11,500.
9 ரூபா கேள்வி கேள்வி இருக்கு.
9,000 ரூபா. ஏன்னா ரொம்ப குறைச்சி கேட்காங்க.
அதான் நிக்கி பார்த்துட்டு கொடுக்கணும்.
ஆ.
எனக்கு கேளு, 9 ரூபா கேள்வி மேலே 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 வச்சு கேட்கணும். அப்போ எவ்வளோ ஐயா எப்படி அது சரி, அது
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த கள்ளிக்குளம் பானங்குளத்துக்கு மேக்க
எத்தனை கொண்டு வந்தியா?
5 உருப்படி. 5ல 4 வித்துருக்கு, இந்த 1 கிடக்கு.
இது நல்ல ரேட்டுக்கு போச்சாண்ணா இன்னைக்கு?
மற்றது பரவாயில்லாம இருக்கு. இது கொஞ்சம் வேங்கனையிலேருந்து கீழே கேட்காங்க, அதனால வச்சுக்கிறோம்.
ஒரு செல் நம்பர் சொல்லுங்க.
97 91 65 45 48.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், அடிக்கலாம். 8500 வராதுண்ணே.
அண்ணே குடுனே, நீ கோவப்படுறதுனால உங்களுக்கு
கோப்படல என்ன 8500 8500 கேட்க.
விடு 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 விடு, ரூபா விடு.
என்னதுண்ணே 9 ரூபா கொடுக்க முடியல.
சரி விடு விடு, மாப்பிள்ளை சொல்லி சொல்லி மாப்பிள்ளை விடு.
30 கிலோ கொடுக்க மாட்டேன்.
நான் 200 மேல விடு, கொண்டு வா.
என்னண்ணே
எது பிடிக்காத போட்டு
என்னது?
போட்டு விடு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
700 நான் விடு போட்டு பிடிக்காத விடு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள பாட்டு.
மாதிரி மாதிரி ஆடு
அண்ணே இங்க பாரு, நீ வருத்தப்படுறதுனால நான் சொல்றேன்.
ரூபா எடுத்து விடுறேன். வாங்கல வாங்கல ரூபா வேண்டாம். விட்டு மாப்பிள்ள போட்டு.
மாதிரி நீ 10,000 ரூபா
சரி அப்ப அது நஷ்டம் இல்லை. போது நம்ம 8,700 முடிச்சேன்.
எவ்வளோண்ணா? எவ்வளோ
8,700 முடிச்சேன்.
இல்ல இல்ல, ஏய் இங்க வாப்பா.
அவனு 9 சுத்தம் வேணும்.
ஏனே
அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன
இதுல ஒரு அளவோடு தானே.
இப்ப நான் கேட்டது மட்டும் அளவு தப்பு இல்லை.
சரி இதை மாப்பிள்ள விடு, ஒன்று சொல்லி விடு.
வேண்டாம்ப்பா,
எனக்கு தர மாட்டேன். நீ என்ன எனக்கு தெரியா? விடு, ஆளை விடு சொல்லி விடு விடு. நான் ஒன்று சொல்ல முடியல, கேளு. நான் பேசுறேன் என்னமோ.
9 கிலோ கொடுக்க மாட்டேன் மாதிரி.
200 ரூபா குறைச்சு கொடுப்போம்.
9 கிலோ கொடுக்க மாட்டாங்க. இல்ல
விடு போட்டு. எவ்வளவு நீ காலத்தையும் கேட்டேன்.
என்னையா போட்டுக்கிட்டு
போட்டு போ போ போ. தலை முடிஞ்சல. ரூபா
கிடக்கு
யாரு
போட்டு புடி போ. ஏ போட்டு
அது காலைல கேட்டா போயிட்டான்ல, அப்புறம் என்ன?
ஆடால
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
8,800 8,800.
போ விடு. போட்டு போட்டு ஒண்ணு கட்டுங்க போ.
அண்ணா இது எத்தனை பல்லு கிடா?
இது பல்படா கிடா இது.
ஆ, வளர்க்குறதுக்கு ஏற்ற கிடாயா?
ஆமாம், 15,000 சொல்லேன். ஆமாம், வழக்கு காத்த விடா.
ம். எவ்வளோ சொன்னீங்க?
15,000 சொன்னேன்.
15,000.
ஆமாம், கேள்வி 12,000க்கு இருக்கு.
எவ்வளோ கேள்வி இருக்கு? 12,000. கூட 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
அது கொடுத்துருவான்.
13,000.
13,000 கொடுத்துருவான்.
செல் நம்பர் சொல்லுங்களா?
98 43 27 21 02.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
Joe tv.
எவ்வளோண்ணே?
கொடுக்கல. இதா இது ஒரு 18 ரூபா தாங்க.
18,000.
நம்ம ஆமாம், வியாபாரம் அப்படி தான் இருக்கும். 100 ரூபா அடிச்சா விற்பேன்.
எத்தனை கிலோ?
20 கிலோ இருக்கும்.
பல்லு?
பல்லு 4 பல்லு.
அவ்வளோதான் ரேட்டா?
அவ்வளோதான். நம்மகிட்ட வந்து சௌரியமாக இருக்கும் எப்பவுமே. 5000 கேட்டால் கையில் கொடுத்துருவோம். 17,500 கேட்டால் கையில் கொடுத்துருவேன்.
செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் வேண்டாம்.
செங்குடா எவ்வளவு?
17 ரூபா.
17,000. பல்லு?
பல் போடல.
பல்லு போடல. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேட்கல.
மாடி எவ்வளவு கொடுத்தாச்சா? எவ்வளோக்கு போச்சு?
15,500.
15,500 ஒரு கிடா. பல்லு?
பல் போடல.
பல்லு போடல. எத்தனை கிடா போச்சு?
என்ன என்ன கிடைக்காது.
இதுதான் கிடாய். இல்லையா?
கிடா எவ்வளோண்ணா?
27,000.
25,000 விலை சொன்னான்.
25,000.
ஆமா, பல்லு 6.
பல்லு?
6.
நான் வெயிட் ஒரு 30 35 கிலோ அடிக்கும்.
வெயிட்டு எவ்வளோண்ணா கொடுப்பியா?
20 ரூபா கேட்டேன்.
20,000ன்னா கொடுத்துருவியா?
20 ரூபாய்க்கு கேட்குறாரு.
20,000த்துக்கு கேட்டேன், இல்லைன்னு சொன்னேன்.
நான் 25 ரூபாயில கொடுப்பேன்.
25 ரூபா கொடுப்பான். இல்லை கொடுக்கட்டாடா? ஏன்
18 ரூபாய்க்கு எங்கே கொடுப்பாரு?
அப்படியா?
18 ரூபாய்க்கு
கொடுப்பானா சொல்லி பிடிச்சி விடேன் போட்டு.
கொண்டு ரெண்டு ரூபாய் சேர்த்து கொண்டு 25 ரூபா, 25 ரூபா பிடிச்சிங்களா?
ஆ ஆமா. ஆ
25 பிடிச்சிங்களா?
அது ஒன்றும் போகலடா பண்ணாக்கி.
24 பிடிச்சிங்களா?
சரி, நான் கேட்டேன் ஒரு 500 கேட்டேன்.
23 ரூபா அறுத்துக்கிறியா? போயிட்டாரு.
500 மாற்றி அடிக்கட்டா இல்லையா?
இல்ல இல்ல இல்ல
Right, okay. இனி நம்ம இது மேலே கேட்க முடியாது.
இந்தப்பா புரியப்பா.
இன்னொரு தடவை வாங்கிட்டு இருந்தேன்.
அண்ணா கருத்த கிடா எவ்வளோண்ணா?
17.
17,000. பல்லு எத்தனைண்ணா? 4 பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
20
20 கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
பாப்பாங்க.
எத்தனை கொண்டு வந்தியா?
20 20.
ஆ, ரெண்டு ரெண்டு நல்ல ரேட்டு போச்சாண்ணா. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
15,000 கேள்வி இருக்கு.
ஆ,
15 கேள்வி.
கூட ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? 16,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
93 93 62 73 55 16.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடு. எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்கண்ணா?
10 கடாய்.
ஆ, 10 கிடாய்.
10 கடாய். ஆ இல்லை, பொங்கலுக்கு அறுக்கிறதுக்கு தான்.
இது வழக்கமா கறி கடைக்கு.
ஆமாம், கறி கடைக்கு தான்.
எத்தனை பல்லு கிடாய்ண்ணா?
பூரா 2 பல்லு தான்.
2 பல்லு.
ஆ ஆ நாங்கள் தாழையூத்து.
கடை எங்கே வச்சிருக்கியா? காலைத்து.
ஆமாம் ஆமாம், கறியாக தான் கொடுப்போம்.
நல்ல கறியாக கொடுப்பீங்களா?
இது 2 ஆடு வேறு வாங்கியிருக்கு.
ஆ, ஒரு கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
15,000 ரூபா.
15,000.
ஆ
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு குட்டியும் ஒரு 20 கிலோ வரும்.
ஆமாம், உங்களுக்கு வெட்டும்போது 15 கிலோ தானே வரும்.
இல்லை, 20 கிலோ கறியே இருக்கும்.
கறி 20 கிலோ. பெரிய அளவுக்கு லாபம் இருக்காது.
ஆமாம், என்னத்தையே தொட்டைக்கு ஒரு 500.
எனக்கு செலவு வேணும். நல்ல கறியாக கொடுக்கணும், அதுக்காண்டி வாங்குறீங்க.
ஆமாம். ஆ
காலேஜில் எங்கே இருக்குண்ணா?
தாளத்தில் மேலே தலைத்து, ஈபி மேலே தலைத்து.
இபி. ஆ, கறி வந்தால் வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம்.
ஆடு தான். எத்தனை பல்லு ஆடுண்ணா?
இல்லை, 2 பல்லு 4 பல்லு ஆடு.
4 பல்லு. ரேட்டு எவ்வளோ இருக்கும்?
ஒன்று ஒன்று கறிக்கு 15 கிலோ இருக்கும்.
15 கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
9500 சொல்கிறாங்க. 9500.
9500. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி வந்து 8000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
8000. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
8500னா கொடுத்துருவாங்க.
8500. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
விருதுநகர் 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 விருதுநகர்.
சோனுக்கால். செல் நம்பர் சொல்லுங்க.
94 86 23 28 91.
இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடு.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.